ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான பயிற்சி, உங்க வாழ்க்கையில முக்கியமான பயிற்சி, அது சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆகி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன விபரீத ராஜயோகம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. அந்த ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தாங்க. சுக்கிர தசை சுக்கிர வந்த புத்தி வந்தாவே பாருங்க, டக்குன்னு ஜாதகனோட எடுத்து போய் பார்ப்பாங்க. அதுவும் சிம்மத்துல சுக்கிரன் ராஜா இப்ப சூரியனுடைய வீட்டுல கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல சுக்கிர பகவான் கேதுவோட சேர்ந்து இணைகிறார். அப்ப இந்த சுக்கிரன் கேது யாரு ஜாதகத்துல யோகமா இருக்கோ மிகப்பெரிய யோகம் இருக்கு பாத்துங்க. அதுவும் அது மட்டும் இல்லைங்க, இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் புதாதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. புதனும் உச்சமாகிறார். அப்ப அந்த புதன் உச்சமான புதனும் இந்த சுக்கிர பகவானும் இந்த பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசிக்காரங்க பாருங்க, ஒரு தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. மீனராசிக்காரங்க தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி பயங்கரமா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசினா மீனராசி தான். பயங்கரமான திறமையான குணம் இருக்கும், அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. அறிவு சிந்தனை சூப்பரா இருக்கும். கலைத்துறை இசைத்துறை ரொம்ப நல்லா இருக்கும் மீனராசியை பொறுத்தவரை. என்ன எந்த வேலை கொடுத்தாலும் அதை பொறுப்பா பார்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் யாருகிட்ட இருக்குன்னா உங்கள்ட்ட மட்டும்தாங்க இருக்கும். பொறுமை அவசியம், நல்ல ஒரு திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மீனராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட மிக பெரிய ஒரு ராஜயோகம் இருக்குது, இதற்கான பதிவு தாங்க அது. ஏன்னா உங்க ராசியில சுக்கிர பகவான் உச்சமாவாரு, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இது இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ, நல்ல ஒரு தகவலான வீடியோ பார்த்துக்கோங்க. மீனத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் உங்க லைஃப்ல இருக்குது. ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க. இப்ப நான் சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா கண்டிப்பா உங்களுக்கு சுக்கிர தசை வரும். ஜாதகத்துல தசாபதி சுக்கிர தசையோ சுக்கிர புத்தி வருதான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, கரெக்டா மாறாது. ஏன்னா உங்களுக்கு யாரு சுக்கிர பகவான்? ஒரு மனிதனுக்கு முயற்சி வெற்றி வேணும்ல, வெற்றியை பார்க்கணும்னா மூணாம் இடத்தை பார்க்கணும். அப்ப வெற்றி ஸ்தானத்துக்கு யார் அதிபதி? சுக்கிர பகவான். நம்முடைய வீரியத்தன்மை, வீரியனா எது? வீரம் கிடையாது. நம்முடைய உடம்பு ஆரோக்கியத்துல வீரியத்தை காட்டுறது யாருன்னா சுக்கிர பகவான் தான். அடுத்து நம்முடைய களத்துல சுகத்தை காட்டக்கூடிய அந்த வீரியத்தன்மையை காட்டுறதும் இந்த சுக்கிர பகவான் தான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி, திடீர் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதை காட்டக்கூடிய கிரகமும் இந்த சுக்கிர பகவான் தான். அடுத்து வெளிநாடு வெளியூர்ல போய் சம்பாதிக்கணும் பண்ணணும்னா இந்த சுக்கிர பகவான் தான். பயங்கரமான ஒரு ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள் எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய நல்லா அனுகிரகம் இருந்தா உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் எங்க இருக்கிறார் தெரியுமா? நான் சொன்னல, கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகத்துல ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது. சூரியன் புதனும் சேர்ந்து வேற பாக்குதா, லைஃப நல்லா என்ஜாய் பண்ணி வாழணும் மீனராசிக்காரங்க. இந்த நேரம் மட்டும் என்னங்க போயிட்டு ஏழரை சனி போட்டு ஆட்டுது, இப்ப போய் லைஃபை போய் என்ஜாய் பண்ண சொல்றீங்க. ஜாதகத்துல சனி பகவான் யாருக்கு நல்லா இருக்கோ, சுக்கிர பகவான் யாருக்கு நல்லா இருக்கோ, அவங்க எல்லாத்துக்குமே நல்ல நேரம் நெருங்கிருச்சு, மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. நம்ம ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்னு சொல்றோம்னா இதான் காரணம். உச்சமான புதனும் சூரியனும் உங்க ராசியை டைரக்டா பாக்குது, சனி பகவானை டைரக்டா பாக்குது. சனியும் குருவும் குருவுடைய சாரத்துல போகுது. அப்ப எல்லா கிரகமும் குரு சாரத்துல போகும்போது உங்களுக்கு ஏன் பயம் வேணும்? பயப்படாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எந்த ஒரு மனிதன் உயிர் பிறந்தாலும் அதுக்கு ஒரு கர்மா இருக்கும். அது எப்ப வேலை செய்யும் தெரியுமா? ஜாதகத்துல தசாபதி சொல்லும், அப்ப வேலை செய்யும். உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த பொண்ணு இதான் மாப்பிள்ளை, இதான் பொண்ணு, இந்த தொழில் தான், இந்த வேலை தான், இது சம்மந்தமா நீங்க போகணும், இது சம்மந்தமா படிக்கணும், இது சம்மந்தமா தான் நல்லா இருக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? ஜாதகத்தை வச்சு தசாபதியை வச்சுதான் சொல்ல முடியும். அதை பார்த்துக்கிட்டு இந்த பலனை தூக்கி வைங்க, கரெக்டா பலன் மாறவே மாறாது. மீனராசியை பொறுத்தவரை நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி தாங்க. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில அதிகமா ஜாதகம் கொடுத்தது மீனராசி தான். எதுலையுமே பாருங்க இப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏழரை சனியில ஜென்ம சனி என்ன பண்ணுச்சு, உங்க மந்தமா ஒரு சோம்பேறியா ஒரு ரெண்டு மாசமா உட்கார வச்சிருக்காரு. ரெண்டு மாசமா வருமான இன்கம் சேரல, இன்கம் சரியில்லை, பொருளாதாரம் சரியில்லை, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, எனக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு, நிறைய சிரமத்தை பாக்குறேன் அப்படிங்கிற விஷயம் தான் மேக்சிமம் இந்த ஒரு மாசம் பாருங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல மட்டும் கேட்டு பாருங்களேன், இந்த ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள படாத பாடுபட்டிருக்காங்க. வீட்லயோ இடத்துலயோ கடன் பிரச்சனையோ பகை பிரச்சனையோ எதிரி பிரச்சனையோ வம்பு வழக்கு பிரச்சனையோ கோர்ட்டு கேஸ் பிரச்சனையோ இது மாதிரி நிறைய பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் குழப்பத்துக்கு ஆளாகிட்டாங்க.
ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனம். படிப்பு கல்வியும் சரி, வேலையும் சரி, உத்தியோகம் சரி, நிறைய தடைகளை சந்திச்சு யாருன்னா அந்த மீனராசிக்காரங்க தான். இதுக்கு முன்னாடி ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பாக்குறாங்க. ஏன் திருமண வாழ்க்கை கேட்டு பாருங்க, திருமண வாழ்க்கை நிறைய தடைகளை பார்த்தாங்க. நிறைய பேருக்கு பொருளாதார வருமானம் ரொம்ப டவுன் பண்ணியிருப்பாரு. இப்ப அப்பா சொத்தோ அம்மா சொத்தோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். இப்ப எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஒரே காரணம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. சூரியன் புதன் நேரம் உங்க ராசியை பாக்குது. ஆறாம் இடத்துல சுக்கிரபகவான் திடீர் யோகத்தை கொடுக்குறாரு. அப்ப திடீர் யோகம் இருக்கு. நிறைய பேர் வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம், நல்ல வேலை, சூப்பரான வேலை, அறிவு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்லா இருக்கும். டீச்சர் வேலை பாக்குறாங்க பாருங்க, மெக்கானிக்கல் வேலை பாக்குறாங்க பாருங்க, மருத்துவத்துறை வேலை பாக்குறாங்க பாருங்க, எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் மருத்துவ வேலை, மெக்கானிக்கல் வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு வேலையிலும் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த பதவிக்கு நீங்க போகக்கூடிய நேரம் வருது பாருங்க. வேலை உத்தியோகத்துல சூப்பரான யோகம் இருக்கு. கடன் பிரச்சனையை அடைக்க போறீங்க பாத்துங்க. எவ்வளவு பெரிய கடன் வந்தாலும் சரி, அந்த கடனை இப்ப பேஸ் பண்ணி கடனை அடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு இருக்குது. தடைகள் கிடையாது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆக போகுது. இதை எழுதியே வச்சுக்கோங்க மீனராசிக்காரங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, அரசாங்க வேலைக்கு எத்தனை பேருக்கு வேலை வேணும்? அரசாங்க வேலை வேணுமா வேண்டாமா? நிறைய பேர் ஜாதகத்தை பாருங்க, லக்கணத்தோட சூரியன் இருக்கு, அவங்கெல்லாம் தொடர்பு இருந்தா கண்டிப்பா எழுதி பாருங்க. இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள அரசாங்க வேலை கிடைக்கும். அரசியல் அரசாங்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. கெமிக்கல் ஃபீல்டு, கலை ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண பேச்சு கண்டிப்பா காதல் திருமணம் நிறைய பேருக்கு கைக்குடி வருதுங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க போது, காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்குடி வரப்போகுது. ஏன்னா எல்லா கிரகம் புத ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யுது. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க பாத்துக்கங்க. புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து சனி பகவான் ஏழரை சனி நல்லா இருந்துட்டால், சனி பகவான் நல்லா இருந்துட்டா அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, மிகப்பெரிய வெற்றியை பார்ப்பீங்க. புகழ், அந்தஸ்து, தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்த வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. நான் சொன்னேன்ல ஒரு யோகம் இருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா? கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடு ராஜயோகம், அதான் லாட்ரி யோகம். இப்ப எடுத்து பாருங்க, அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ண பாருங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். லாட்ரி யோகம் தேடி வரும். படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பா. அதே மாதிரி சொந்தமா வீடோ இடமோ பூமியோ வாங்கக்கூடிய யோகம் நல்லா ஒரு பர்ஃபெக்ட் அமையும் பார்த்துக்குங்க. திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுப்பா, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. இப்ப நட்சத்திரம் அப்புறம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரமே பாத்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நல்ல ஒழுக்கமான குணமும் நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் சூப்பரா இருக்கு.
வேலை, இடம், வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமையும். ஒரு சுப செலவு, சுபகாரியம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே பக்காவாக பாருங்க. இந்த புரட்டாசியில பிறந்தவங்க இனிமே தான் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. சனி பகவானும் குருசாரம், குரு பகவானும் சுயசாரம், ராகு பகவானும் குருசாரம். அப்ப எல்லாமே நல்லா தான் நடக்குது. வெளிநாடு, வெளியூர், படிப்புகள், வேலை, உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. கணவனை சூப்பரா ஒற்றுமையா இருப்பாங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. கடுமையான உழைப்பாளிகள். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப கிடைக்க போகுது. இப்ப வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். லாபம், வருமானம், வண்டி, வாகனம், வீடு, பூமி வாங்கக்கூடிய யோகம், தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி பார்க்கக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே கஷ்டங்கள் குறையும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல நேரம், நல்ல ஒரு அனுகூலமான நேரம். இரும்பு சம்மந்த வேலை, நெருப்பு சம்மந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம். பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, ஐடி ஃபீல்டில் வேலை பார்ப்பாங்க. அடுத்து அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், மருத்துவத்துறை, இதெல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போகிறதோ, வெளியூர் போகிறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். எதுவுமே பயப்படாம இருங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அரசியலோ அரசாங்கமோ நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமையா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய தேடி வரும் பார்த்துக்குங்க. நல்ல ஒரு அனுகூலமா இருக்கு. ஆனா சுப செலவு சுபகாரியம் மாதிரி பண்ண போறீங்க. பொருளாதார வருமானத்துல மிகப்பெரிய வெற்றி வரப்போது. வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷனும் உங்களுக்கு தேடி வரப்போது பார்த்துக்குங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.